இன்றைக்கி நம்ம ஒரு மாடல் ப்ளவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் தாமரைப்பூ வடிவத்தில் இந்த மாடல் ப்ளவுஸ் நான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அரப்பு பச்சை கலர், ப்ளூ கலரில் பார்டரு. இதை வந்து நான் ப்ளவுஸ்லாம் கட் பண்ணிவிட்டு முதல் லைனிங் துணியில் தாமரைப்பூ வடிவாக வரைஞ்சிக்கலான்ட்டு வரைஞ்சிட்டு அப்புறம் அந்த ப்ளவுஸ் பெட்டு துணி மீதி இருந்ததில் அதை வச்சு தையல் விடக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த லைனிங் துணியில் வரைஞ்ச அழகான தாமரைப்பூ உள்ளே போயிடுச்சு, மேலே தான் ப்ளவுஸ் பிட்டு வந்தது. இது என்னடா இது, இதை தையல் வேறு நம்ம எப்போ பிரிக்கிறது, இது வந்து பிரித்தா நம்மளுக்கு செட் ஆகாது. ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல். அதனால் நான் என்றைக்குமே நான் முதல் ஒரு ப்ளவுஸ் அடிக்க ஆரம்பிச்சேன்னா முதல் தையலை பிரிக்கிற மாதிரி இருந்தால் நான் பிரிக்க மாட்டேங்க. ஏதாவது கை இதெல்லாம் மடித்து தைச்சிட்டு தான் அப்புறமேட்டு தான் இந்த தையலை பிரிக்க வருவேன். ஏன்னா அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக பிரிச்சுட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுங்க, என்னோட மைண்டுக்கு அது ஒரு ஃபீல் ஆகிடுங்க. அதனால் வந்துட்டு மறுபடியும் இந்த சாரீ துணி மேலே தாமரையும் வரைஞ்சேங்க. ஆனால் அதில் வரைஞ்ச தாமரை பூ மாதிரி இதில் அழகாக அட்ராக்டிவாக வரல. இருந்தாலும் ஓகேங்க, நான் அந்த தாமரை பூ வரைஞ்சி அந்த ப்ளூ கலர் துணி நம்மக்கிட்ட சில்க் காட்டன் துணி இருந்ததுங்க, அதை நல்லா பைப்பிங் கொடுத்து தைச்சேங்க. இதனோட நான் விரிவான வீடியோ வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள். வீடியோவும் போஸ்ட் போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு ஓரளவுக்கு விரிவாகவும் கொடுத்துருக்கேங்க. அப்புறம் இந்த தாமரை பூ தேய்ச்சிட்டு கைக்கு நான் மாடல்லாம் வைக்கலைங்க, கைக்கு வந்துட்டு சும்மா பைப்பிங் மட்டும் தான் கொடுத்தேன். இது ஒரு லைட் கலர் சாரி, வேறு மாதிரி இன்னும் கலர் இருந்தால் நல்லா லுக்காக கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் டல் கலராக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இருந்தாலும் ஓகே. ஆனால் கழுத்து நல்லா ஃபினிஷிங் பக்காவாக நீட்டாக வந்திருந்ததுங்க. அவங்க தான் நம்மக்கிட்ட எதை வேணாலும் தேய்ங்கன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சி.